Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel Kifa Vlogs. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கேரளா ஸ்டைல் மீன் பொழிச்சது. இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமாங்க. வாழை இலையில் மீன் பொழிச்சது கேரளா ஸ்டைலில் எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமாங்க. இதுக்கு எந்த வகையான மீனாக இருந்தாலும் இதில் நம்ம செய்யலாம். இந்த மாதிரி மீன் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்தது தேங்காய் பாறை. நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி அங்கங்கே கட் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கட் கொடுக்க சொல்ல மசாலா எல்லாமே அதில் வந்து நல்லா சேர்ந்து வரும். இப்போ மீனை மேரினேட் பண்ணி வைக்கலாம். ஹாஃப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு table spoon red chilli powder, half teaspoon ஜீரகத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் தூள், இதுக்கு தேவையான உப்பு, half teaspoon ginger garlic paste, இதையெல்லாம் சேர்த்து நல்லா மீனில் தே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிக்கோங்க. நல்லா மசாலா எல்லா பக்கமும் நல்லா படணும். இந்த மாதிரி நல்லா த கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து நல்ல மசாலா எல்லா ப எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க மீனில். இந்த மாதிரி நல்லா கட் கொடுத்த இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணி இந்த மாதிரி மசாலா தேய்ச்சி விட்டிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ண சொல்ல காரம் உப்பு எல்லாமே சேர்ந்து வரும். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருங்க, மேரினேட் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதுக்கு ஒரு கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், நாலு பெரிய பல்லாரி வெங்காயம், பத்து பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு க்ரீன் சில்லி, இதையெல்லாம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு இதையும் எடுத்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோட க்ரீன் சில்லியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம க கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் அதையும் இதோட சேர்த்துக்கிறணும். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ இதோட கட் பண்ணி வச்சுருந்த பல்லாரி வெங்காயத்தையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறணும். சேர்த்து இதோட வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதோட இப்போ கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு table spoon red chilli powder, half teaspoon மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க.
வெங்காயம் தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு வரணும். பிறகு நமக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தா இஞ்சி இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். இதுக்கு தண்ணி விட தேவையில்லை. வெங்காயம் தக்காளி உள்ள தண்ணியே இதுக்கு போதும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்பப்போ கிளறி விடுங்க. கீழே அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிச்சா அதோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். இப்போ இதோட ஒரு கப் நல்ல திக்கான தேங்காய் பால் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்கறதுனால இதோட டேஸ்ட் இன்னுமே ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கிரேவி ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பால் சேர்க்கறதுனால இதோட டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு ஆயில் மேலே பிரிஞ்சு வரணும். இப்போ இதை இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மேரினேட் பண்ணி வச்சுருந்த மீனை வந்து பொரித்து எடுக்கலாம். இந்த டிஷ்ஷை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு பேன் வச்சு ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் அதை சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை இனுக்கோட சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக பொரிஞ்ச உடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த மீனை வந்து இதில் சேர்த்துக்கிறணும். சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணணும். ரொம்ப ஓவராக ஃப்ரை பண்ணிடக்கூடாது. சாஃப்டாக ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து அந்த கிரேவி வந்து வச்சு வாழை இலையில் வைக்க சொல்ல அதோட மசாலா எல்லாமே அந்த மீனில் நல்லா இறங்கி வரும். மீன் ரொம்ப ஹார்டாகக்கூடாது, லைட்டாக தான் ஃப்ரை பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து கிரேவி சேர்க்க சொல்ல அதோட மசாலா எல்லாமே அதில் உள்ளக்க இறங்கி சாப்பிட சொல்ல நல்ல ஜூஸியாக நல்ல மசாலா இறங்கி காரசாரமாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக தான் ஃப்ரை பண்ணணும். கோகோனட் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மற்ற எல்லா மீனையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மீனை நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நார்மலாக கூட சாப்பிடலாம். இதோட டேஸ்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ வாழை இலையை க்ளீன் பண்ணி அதை வந்து ஸ்டவ்வில் வந்து அடுப்பில் லைட்டாக இப்படி வாட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபோல்டு பண்ண சொல்ல அது வந்து கிளியாமல் வரும். இப்போ வாழையில வச்சு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கிரேவியை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஃபிஷ்ஷை வைக்கணும். மீன் வச்சு திரும்பவும் அதுக்கு மேலே கிரேவியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃபோல்டு பண்ணணும். வாழை இலையை வச்சு இப்படி ஃபோல்டு பண்ணுங்கள். அதோட நாரை வச்சு அதை கெட்டிடணும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நாரை வச்சு கெட்டிடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசு தான், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பேன் வைங்க. பேன் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வாழை இலை மீன் பொழிச்சதை அதில் வைக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி போட்டு இதை லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் வந்து குக் பண்ணுங்கள். அப்பப்போ எடுத்து பிரட்டி விட்டுக்கோங்க. நல்லா குக் ஆகணும். அந்த வாழை இலையில் நல்லா குக் ஆகணும். இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.